நேத்து வந்து குடிச்சிட்டு ஃபுல்லா நெக்கு டென்ஸ்ல உட்காந்துருக்க மாதிரி சீனு. கடைசி 2.5 மணி நேரம். அது உண்மையை சொல்லணும்னா இந்த கதாபாத்திரம் பண்ணதுல நிறைய விஷயம் என்னோட சொந்த வாழ்க்கையில பாதிப்புகளும் இருக்கு, நல்ல விஷயங்களும் இருக்கு. பாதிப்பு என்னன்னா, நேத்து கூட நடந்திருக்கோம், ஜஸ்ட் மிஸ். நேத்து வந்து குடிச்சிட்டு ஃபுல்லா நெக்கு டென்ஸ்ல உட்காந்துருக்க மாதிரி சீனு. கடைசி 2.5 மணி நேரம். ஸோ அந்த இது 2.5 மணி நேரம் முடிச்சுட்டு வீடு வேற பக்கத்துல, நான் கார் எடுத்து ஓட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு நுழையும் போது இவதான் வந்தா, வந்தோடனே எதுவும் பேசாத போயிடு, நான் அப்படியே போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு. வேற ஏதோ ஒண்ணு சொல்ல வந்தா கூட நம்ம எங்கேயோ இருக்க டென்ஷனை காட்டிடுவோம்னு எனக்கு அது ரொம்ப பாதிக்கிடுச்சு. எங்க அம்மா அதுவே நான் வந்து 1.5-2 வருஷம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சேன். ஒரு நாள் இதே மாதிரி ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். வந்தோடனே எங்க அம்மா ஏதோ கடிச்சு டக்குன்னு கத்திட்டேன். கத்திட்டு உள்ள போயிட்டு எதுக்கு இப்ப உங்ககிட்ட கத்தணும் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் ஆப்வியஸா அந்த பாதிப்பு எனக்குள்ள வந்ததுன்றதே என்னால புரிஞ்சுக்க முடியுது. அது வரைக்கும் எனக்கு தெரியல. அந்த கோபம்ன்ற விஷயம் சட்டு சட்டுன்னு அவனுக்கு வர்றது எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, அவன் சொல்ற கருத்து.